வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பக் ஃபிக்ஸ் பண்ண GitHub Copilot use பண்ணலாமா, ஒரு Angular code debugging Tamil tutorial தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ நம்ம GitHub Copilot video சீரீஸில் தேர்ட் வீடியோ. ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய கண்டென்ட் காமிச்சிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் அதை போய் பாருங்கள். வாங்க இப்போது இந்த டீபக்கிங் வீடியோவில் போகலாம். ஆல்ரைட், ஸோ நான் ஜஸ்ட் குயிக் ரீகேப் இல்லையா, இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோடில் GitHub Copilot-ஐ எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எக்ஸ்டென்ஷன் எப்படி லாகின் பண்ணுறது, அதை யூஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியும் GitHubல, எப்படிலாம் Copilot நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, பீயிங் it ஒரு பேசிக்லேருந்து ஒரு ரியாக்டிவ் ஃபார்ம் க்ரியேட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பியூட்டிஃபுல்லான வெப்சைட். அதாவது இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பேஜை கூட அதுவே க்ரியேட் பண்ணிடுச்சு இல்லையா. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு let's assume இல்லையா, அப்போ நம்மளுக்கு டே டு டே லைஃப்பில் ஒர்க் லைஃப்பில் என்ன பிரச்சனை வரும், ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று அந்த கோடு புரிஞ்சிருக்காது, அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ பக் இருக்கும், நம்மளால் கண்டுபிடிச்சிருக்க முடிஞ்சிருக்காது இல்லையா. இல்லை பர்சனல் ப்ராஜெக்டில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத, ஹெல்ப் எப்படி பண்ணுறது, ஹெல்ப் கேட்குறது கோட் பைலட்டை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது ரிலே பண்ணி இருக்காதிங்க கம்ப்ளீட்டாக, ப்ளீஸ். இது நான் ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன், கட்டாயமாக அதை மட்டுமே சார்ந்து இருக்காதிங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் வரும், நம்மளோட அறிவு எல்லாமே மங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அசிஸ்டண்ட், ஓகே, அசிஸ்டண்ட்டாக அசிஸ்டண்ட்டாகவே வச்சுருக்கலாம், ஓகேவா. ஆல்ரைட், ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பக்கி காம்பனண்ட்டை க்ரியேட் பண்ணுவோம். ஸோ பக்கி காம்பனண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறோம், இங்கே பாருங்கள், என்ஜி ஜென்ரேட் காம்பனண்ட், ஜஸ்ட் ஒரு காம்பனண்ட், ஓகேவா. இப்போ இந்த காம்பனண்ட் வந்து இந்த இடத்துல க்ரியேட் ஆயிரும். ஆல்ரைட், ஆயிடுச்சு. இப்போ இன்டென்ஷனலாகவே நான் சில கோடை பேஸ்ட் பண்ண போகிறேன். அப்புறம் நம்ம அதை வச்சு என்னெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம், ஓகேவா. இந்த இந்த வீடியோவோட மெயின் கான்செப்டே கோடு இருக்குது, அந்த எரரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுதான் நம்மளோட மெயின் கோல், ஓகேவா. ஸோ let's go here, இதெல்லாம் போட்டுருவோம் மட்டும். ஓகே, ஸோ இப்போது இந்த இதில் இங்கே பாருங்கள், ஆல்ரெடி எரர் காமிக்குது. இது என்ன சொல்கிறது, property valid does not exist. இப்போது வேலிடோட ஸ்பெல்லிங் தப்பு, ஓகேவா. ஸோ இந்த மாதிரி காமிச்சிச்சுன்னா நீங்கள் இப்படி ஃபிக்ஸ் யூஸிங் கோபைலட்னு சொல்லலாம். இதுவே கண்டுபிடிச்சி என்ன அப்படிங்கிறத மாற்றி கொடுத்துருச்சு, ஓகேவா. ஸோ இதை அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ இந்த இது ஓகே. இப்போ பாருங்களேன், இந்த இதில் இமெயிலும் பாஸ்வேர்டும் ரெண்டுமே வந்து நீங்கள் கொடுக்கணும் இல்லையா. இங்கே ஆனால் என்ன இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு இதுவே இல்லை, எப்படி கொடுக்கணுங்கிறதே இல்லை. ஸோ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஹெச்டிஎம்எல்ல கொஞ்சம் எரர் காமிக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், இப்படி ஒரு எரர் காமிக்குது. ஃபார்ம் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது, பட் என்னவோ எரர் காமிக்குது, it's not assignable to type. Okay, so இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணி ஃபிக்ஸ் வித் copilot அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஓகே, இப்போ இது ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு. அக்செப்ட் பண்ணுவோமா? பட் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல என்ன ai மாடல் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே இருக்குது. சரி, இதெல்லாம் எனக்கு எப்படி வருது? Stay tuned, end of the வீடியோவில் இதெல்லாம் ஏன் வருது? இந்த கிளாடியா அப்படிங்கிறது ஒரு தனி ai, ஜெமினாய் கூகுளோடது, chat G T P four point one four O O three mini, இது எல்லாமே சாட் ஜிடிபியோடது. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ கரண்ட்டாக இந்த வெர்ஷன் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஆல்ரைட். ஸோ இதெல்லாம் மாடல்ஸ் இல்லையா? இப்போ இதெல்லாம் எப்படி காமிக்குது, எங்கே போய் நான் அதை பண்ணேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். But just stay tuned. And இப்போதைக்கு இதெல்லாம் அக்செப்ட் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ அந்த எரர் போயிடுச்சு. பட் இதுக்கு முன்னாடிக்கும் இப்போக்கும் என்ன வித்தியாசம், என்ன பிரச்சனை இருந்துச்சு நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. ஃபார்ம் கண்ட்ரோல் நேம் அதுதான் கரெக்டான நேம். நம்ம ஃபார்ம் கண்ட்ரோல் அப்படின்னு கொடுத்துருந்தோம், அதனால தான் அது தப்புன்னு காமிச்சிச்சு. ஓகே, இப்போதைக்கு எரர்ஸ் எதுவுமே இல்லை. நம்ம இப்போ இங்கே என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி கமெண்ட் கொடுத்து இப்படி மாடிஃபை யூஸிங் copilot அப்படின்னா கீழே காமிக்க அதுவே கண்டுபிடிச்சிரும். ஓகே, ரிக்வயர்ட் ஃபீல்ட்ஸ் எல்லாமே காணாம போல், missing required validators. Okay, so அது கண்டுபிடிக்க போகுது இப்போது. ஓகே, இதுக்கு வந்து மிஸ்ஸிங் வேலிடேட்டர்ஸ். ஓகே, எதுவுமே கண்டுபிடிக்கல. In fact let's do this again. Add required validators. Okay, so add required validators, no code here. Validators are added in the form group below. See, நம்ம செலக்ட் பண்ணதுக்கு இதை கொடுக்கணும். ஸோ காப்பி, இதை செலக்ட் பண்ணி இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் இதை கொடுங்க, அதுக்கு தெரியும் நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு. ஸோ இப்போ இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இது இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும். வேறு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறேன், இல்லை மேபி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் இருக்கும். ஸோ இப்போ இப்படி இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த கோபைலட்டில் can you explain me this code அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கீழே எக்ஸ்பிளைன் பண்ணும். ம் great. View in chat. Okay, இது என்ன சொல்லுது இங்கே பாருங்கள், இங்கே காமிக்குது. இப்படி ஒரு லைன் இருக்குது, இந்த லைன் பை லைனாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ ஃபார்ம் குரூப்னால் என்ன, குரூப்புக்குள்ளே எப்படி இருக்குது, இது என்ன பண்ணுது, வேலிடேட்டர்னா என்ன, ஹை லெவல் கான்செப்ட், இப்படி இப்படி நம்ம கேட்டதை விட அதிகமாக காமிக்குது ஆக்சுவலி. ஓகே, அப்புறம் புரிஞ்சிருச்சான்னு கேட்குது நம்மளே பார்த்து, காட்சோ. ஸோ நம்மளை பார்த்து அதுவே புரிஞ்சிச்சான்னு கேட்குது. You need import and inject form builder validator. So எல்லாமே இங்கே காமிக்குது இல்லையா? ஸோ இப்படியும் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம இப்போது வியூ இன் சேட்னு கொடுத்தா என்ன காமி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்க, சேட் விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நம்ம கொடுத்ததை இப்போ சேட் விண்டோவில் காமிக்குது. ஸோ இப்போ இங்கேயும் நீங்கள் சேட் பண்ணலாம். Okay, let's close this side sideways. Okay, இப்போ சேட் விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கேயும் இப்போ சேட் விண்டோவில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இங்கே பாருங்க, ஒரு கண் சிம்பிள் இருக்கா? இந்த கண் சிம்பிள் என்ன காமிக்குது? இதுதான் கான்டெக்ஸ்ட். கான்டெக்ஸ்ட்னால் எதை பற்றி நம்ம அதுக்கிட்ட கேட்க போகிறோம்? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், hey buggy form dot component dot T S, நான் என்ன கேட்டாலும் இதுலேருந்து தான் நான் கேட்க போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். இங்கே இன்னும் ஆட் பண்ணலாம், ஆட் கான்டெக்ட்னு சொல்லிட்டு வேறு ஃபைல்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ண முடியும். எது ஃபார் எக்ஸாம்பிள் இது கூட செலக்ட் பண்ணுறோம். அப்போ ரெண்டு கான்டெக்ஸ்ட், இந்த ஹெச்டிஎம்எல் ப்ளஸ் இந்த சிஎஸ். இப்போ இங்கே சேட்டில் நம்ம கொடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம இது இது எப்படி பண்ணுறது அப்படின்னு. இப்போ நம்ம இங்கே என்ன சொல்கிறோம்னா, complete the function this mock a web A P I sim simulating. Okay, so இப்போ நான் சொல்லியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், இந்த ஃபங்க்ஷனை கம்ப்ளீட் பண்ணு. வெறும் இப்போதைக்கு நம்ம லாக் மட்டும் தான் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஒரு வெப் ஏபிஐ மாக் பண்ணி அதை கிளிக் பண்ணி அதை கால் பண்ணுற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம இதை என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா இங்கே எதுவுமே பண்ணாத நண்பர்களே, கவனமாக கேளுங்க. சேட்டில் பேசப்போ இந்த மாதிரி காமிக்கும். ஸோ அது என்ன சொல்லுது, இப்போ வேலிடாக இருந்தால் இப்படி பண்ணுன்னு சொல்லுது. இப்போ இதை நம்ம இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணோம்னா என்ன அர்த்தம்னா, இப்படி ஒரு கால் இருக்கிறதாவும், இந்த கால் கால் பண்ணப்போ இந்த ஃபார்மோட வேல்யூவை கொடுக்குறதாவும், இந்த ரெஸ்பான்ஸ் வர்றதாகவும், அப்படி எரர் வந்துச்சு அப்படின்னா எப்படி ஹேண்டில் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் கோட் கொடுக்கும். At least it's good to start with இல்லையா? உங்களுக்கு சுத்தமாக தெரில அப்படின்னா you can at least start with. So இதெல்லாம் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த கான்டெக்ஸ்ட்டை எடுத்து விடலாம். அப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வேறு ஏதாவது ரேண்டமாக போகலாம். ஐ மீன் இந்த வீடியோ பியூர்லி பிளான் பண்ண வீடியோ இல்லை. ஸோ நான் ரேண்டமாக போக போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரி கொடுக்கலாம்? ஓகே, இதுக்கு வந்து ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஹெட்டரே இல்லை. So let's say let's ask something. இப்போ நம்ம என்ன கேட்கலாம் அப்படின்னா, can you create can you provide me, alright. So நான் இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, ஹே ஒரு ஹெச்டிஎம்எல் க்ரியேட் பண்ணி கொடு, அதை ஹெட்டர் காம்பனண்ட்டில் நான் போடணும். எதை பேஸ் பண்ணி நான் கொடுக்க போகிற ரவுட்ஸை பேஸ் பண்ணி. ஓகே, ஸோ ரவுட்ஸ் எங்கே இருக்குது? ஆப் டாட் ரவுட்ஸில் இப்படி நம்மகிட்ட ரவுட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ நான் இதை காப்பி பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பேக் டெக் நண்பர்களே, back tick three times place end பண்ணுங்கள். பேக் டெக் நம்ம என்ன செய்கிறோன்னா, இந்த கோடை அதுக்கிட்ட கொடுத்து இதுக்கு நீ கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறோம். அப்படியும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கான்டெக்ஸ்டில் போய் ரவுட்ஸ் ஆட் பண்ணலாம். இந்த கான்டெக்ஸ்ட்டை கொடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஆப் ரவுட்ஸ். இப்போ இது என்ன செய்யணும்னா, இந்த இந்த ஃபைலை கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி நம்மளுக்கு இங்கே பாருங்கள் ஒரு நேவிகேஷன் கொடுக்குது. இங்கே இந்த நேவிகேஷன் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா நீங்கள் இங்கேயே பார்க்கலாம். இந்த நேவிகேஷனை பேஸ் பண்ணி இப்படி நம்மளுக்கு ஹெச்டிஎம்எல் கொடுக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுது, நம்ம ஒரு ஹெட்டர் காம்பனண்ட்டில் ஒரு நேவிகேஷன் வைக்கணும் அப்படின்னா அதுக்குரிய பேஸ் கோட் நம்மளுக்கு கொடுத்துருச்சு. ஆல்ரைட், ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி பக் ஃபிக்ஸ் பண்ணுறது, எப்படி சேட் பண்ணி எப்படி கொஷின் கேட்குறது, அதை எப்படி எப்படி இன்னும் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற நிறைய வீடியோ பார்த்தோம்.
நிறைய கண்டென்ட் பார்த்தோம். ஸோ ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? பக் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ஒரு ஸ்பெசிஃபிக்கான கோடில் ஏதாவது லாஜிக் வேணும்னா எப்படி கேட்குறது, அந்த மாதிரி சஜஷன்ஸ்லாம் எப்படி கொடுக்குறது, அப்புறம் சேட் விண்டோ யூஸ் பண்ணி எப்படி சேட் பண்ணுறது, மாடல்ஸ் எப்படி மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது இல்லையா, இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ நான் கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னோடய GitHub Copilot ஐ மீன் என்னோடய GitHub அக்கௌண்ட்டுக்கு லாகின் பண்ணிட்டேன். அதனால தான் என்னோடய சிம்பிள் காமிக்குது. இது இப்போ டேஷ்போர்டில் இருக்குது. நம்ம பேசிக்கலி என்ன பண்ணுறோம் அப்படின்னா செட்டிங்ஸ் போகணும். இங்கே கிளிக் பண்ணி settings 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 alright. So நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி GitHub dot காம்க்கு லாகின் பண்ணதுக்கப்புறம் ஸ்லாஷ் செட்டிங்ஸ் ஸ்லாஷ் கோபைலட்னு போனீங்கன்னா கோபைலட்டோட கான்ஃபிகரேஷன் இங்கே வந்துடும். ஸோ நம்மளுக்கு அங்கே காமிச்சிச்சு இல்லையா, ஜெமினாய், அப்புறம் இந்த கிளாடியா, இது எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே நான் எனேபிள் பண்ணியிருக்கனால அதெல்லாம் காமிக்குது. நான் இங்கே வந்து இதை டிசேபிள் பண்ணேன் அப்படின்னா ஜெமினாய் வந்து அங்கே காமிக்காது. ஸோ பேசிக்கலி அந்த மாடல்ஸ் எல்லாமே இங்கே தான் கான்ஃபிகர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியதே உங்களோட GitHub account இருக்கணும். இது ஃப்ரீ தான். இந்த first video, second video, third video பார்த்தீங்கன்னா GitHub Copilot use பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியுங்கிற முக்கால்வாசி இன்ஃபர்மேஷன், அதாவது ப்ரொடக்டிவாக நம்ம வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு ப்ளஸ் நம்ம வேலையை வேகமாக பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுங்கிறது எல்லாமே நான் அங்கே காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வேணும்னா இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களை ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் அமைக்கிறீங்க. அப்போ தான் நான் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. நான் மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.